Hi viewers, friends, இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம். tirunelveli மாவட்டத்தில் ராதாபுரம் தாலுகா வள்ளியூர்லேருந்து மிக அருகாமையில் மிட்டதார்குளம்னு சொல்லுவாங்க. வள்ளியூரில் இருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய ரோட்டில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நம்ம இடத்துக்கும் மாநில நெடுஞ்சாலை ஸ்டேட் ஹைவேக்கும் நடந்து போகக்கூடிய தூரம் தான். நான் நிற்கிறது நம்முடைய இடம். நீங்கள் நான் பார்க்குறது இடதுபுறமாக முதல்ல ஃபோக்கஸ் பண்ணி எடுத்தேன். நம்ம இடத்துல இருந்து பார்க்கும்போது ஸ்டேட் ஹைவேல பஸ் போகிறது தெரியுது. இதுவும் பஸ் ரோடு தான். ஸ்ரீரங்கபுரம் போகக்கூடிய ரோடு இது. வள்ளியூர்லேருந்து வரக்கூடிய திருச்செந்தூர் ரோடு வந்து ஸ்டேட் ஹைவேல போனாலும் இந்த வழியாகவும் திருச்செந்தூர் பஸ் வந்து கஸ்தூரி ரங்கபுரம் வழியாகவும் உண்டு. ஸோ பாருங்கள், நான் ஃபோக்கஸ் பண்ணி நான் காணிக்கும்போது நீங்கள் பார்த்துருங்க. நேரே வந்து வண்டி கிராஸ் ஆகி போகுது. இப்போ கூட நீங்கள் நம்ம தான் வண்டி போகுது பாருங்கள். நாம் நிற்க இடத்துக்கும் அதுக்கும் அதுதான் மிட்டதார்குளம் பஸ் ஸ்டாப் அது. ஸோ திருச்செந்தூர் திசையில் போகக்கூடிய பஸ்ஸில் ஏறினாலும் உங்களுக்கு இந்த ஸ்டாப்பில் இறங்கி உள்ளே வரலாம். நடந்து வர வேண்டிய தூரத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தம் 13 ஏக்கர் இருக்குங்க. மொத்தம் இதில் 13 ஏக்கர் இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு 14,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு ஏக்கர் 14 லட்சம் ரூபா கேட்குறாங்க. சுமாராக ஒரு 900 முதல் 1000 அடிக்கு உள்ளால ஃப்ரண்டேஜ், ரோடு ஃப்ரண்டேஜ். இதனுடைய மெயின் ஹைலைட் பார்த்தீங்கன்னா நம்முடைய லேண்டோட பின்பகுதியில் குளம். நம்ம லேண்டோட அப்படியே நேர் பேக் சைடில் குளம் இருக்குங்க. அதே போல் நீங்கள் என்ன பார்க்கீங்களா, இந்த உடை மரங்கள்லாம் நிற்கிது, அதுக்கு பேக் சைடு குளம். அது போலவே இடதுபுறமாக பாருங்கள், கேமரா இடதுபுறமாக வருகிறது. லெஃப்டில் பாருங்கள், ஹைட்டை தள்ளி பாருங்க, ஒரு திண்டு போல, அதுவும் ஒரு குளத்தோட கரை. அதுவும் ஒரு குளத்தோட கரை தான். ஸோ இதில் வந்து ரெண்டு குளத்துக்கும் நடுவில் தான் நம்முடைய இந்த 13 ஏக்கர் சேல்ஸுக்காக வந்திருக்க இடம் இருக்குது. மாநில நெடுஞ்சாலையை திருப்பி நான் காட்டுவேன் பாருங்கள், எவ்வளவு பக்கமாக இருக்குன்னு. ஊரோடு சேர்ந்து இருக்குது. நேரே தெரியுது தென்னந்தோப்பு, அந்த குளத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய தென்னந்தோப்பு தான் பார்க்கிங்க. ஸோ நல்ல ஒரு மனை, ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இதில் வருது, கையெழுத்து. இது உள்ளால முன்னால் நல்லா விவசாயம் பண்ணியிருக்காங்க. 2 கிணறு இருந்திருக்குது, 2 ஃப்ரீ சர்வீஸ் முன்னால் இருந்திருக்கு, இப்போ இல்லை.
அப்போ அதற்காக உள்ளுக்க போஸ்ட் வரைக்கும் அவங்க செலவு பண்ணி போஸ்ட் எடுத்திருக்காங்க. இப்போ விவசாயம் பண்ணாமல் அப்படியே அவங்க விட்டதும் அதை அப்படியே வந்து இபி லைன் எல்லாமே கட் பண்ணிட்டாங்க. ஒரு கிணறு கூட உள்ளே இருக்குதா இல்லையான்னு தெரியல. ஒன்று மட்டும் இருக்குது தெரியுது. ஒரு கிணறும் ஒரு ரூமுமாக ரோட்டு சைடில் இருக்கிறத நாங்கள் பார்த்தோம். உள்பக்கமும் ஒரு கிணறு இருக்குதாட்டு சொல்கிறாங்க. அது இருக்கோ இல்லையோ தெரியாது, அங்கே உள்ளே போய் பார்க்கல. இப்போ நான் இந்த லேண்டோட ஃப்ரண்டேஜை வண்டியில் போய் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இது எல்லாம் நீங்கள் நான் பார்க்குற அத்தனையும் ஃப்ரண்டேஜ். கொஞ்சம் மழை பெய்தனால அந்த என்ட்ரன்ஸில் வந்து பள்ளத்தில் தண்ணி கட்டி இருக்குது. 13 ஏக்கர் மொத்தமாக இது இருக்குது. விலை எவ்வளவோ பரவாயில்ல இந்த விலை. ஏன்னா ஸ்டேட் ஹைவேக்கு பக்கத்தில் இவ்வளவு தண்ணி வசதியில் இந்த மாதிரி இடங்கள் வந்து உங்களுக்கு அமையாது. மண் பார்த்தீங்கன்னா வண்டல் மண்ணும் செம்மண்ணும் கலந்த மிக்ஸான ஒரு மண். அந்த மண் பார்த்தீங்கன்னா மணலோடு சேர்ந்த இது மண்ணாகும். மணல், நல்ல மணல் இருக்குது இந்த இடத்துல. பக்கத்தில் வந்து உங்களுக்கு கோழி பண்ணை வச்சுருக்காங்க, நஞ்சை பயிரிட்டிருக்காங்க. காரணம், குளம் இருந்தாலே அது நஞ்சை நிலமாக மாறிடும் பக்கத்தில் உள்ளது. ஸோ நஞ்சை பயிரிட்டிருக்காங்க. நஞ்சை இப்போ வந்து பயிரிடணும், நெல் பயிர் பயிரிடணும்னா உங்களுக்கு நல்ல தண்ணி வசதி இருந்தால் இருக்கக்கூடிய இடத்துல மட்டும்தான் உங்களுக்கு வந்து நஞ்சையினே வந்து விவோ வந்து இது பதிவு பண்ணுவாங்க. இல்லைன்னா புஞ்சை ஆயிரும். பக்கத்தில் உள்ள கோழி பண்ணையெல்லாம் பார்க்க, இங்கே பக்கத்தில் கோழி பண்ணை இருக்குது. நஞ்சை பாருங்கள், கம்ப்ளீட்டாக அந்த குளத்து பாசனம் தான் அந்த வயலுக்கு வருது. ஸோ இது 13 ஏக்கர் பாருங்க. ஒரு சின்ன ரூமும் பக்கத்தில் வந்து ஒரு கிணறு இருக்குது. நாங்கள் உள்ளே போய் பார்க்கல. இதுக்கு உள்பக்கமாகவும் ஒரு கிணறு இருக்குது. இந்த ரெண்டு போஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரெண்டு போஸ்ட்டும் இவங்களுடைய போஸ்ட், இவங்க நட்டிருக்காங்க. நம்ம மீண்டும் நாம் எடுக்கதாக இருந்தாலும் போஸ்ட்டு நாம் போட வேண்டியதில்லை. இபி லைன்லேருந்து நம்ம டைரெக்டாக எடுத்துடலாம். சரிங்க. ஸோ நல்ல ஒரு அருமையான ஒரு தண்ணி வசதி உள்ள இது நம்முடைய லேண்டோட பின்பகுதியில் இருக்கக்கூடிய குளத்தை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. லேண்டோட பின்பகுதியில் இருக்கக்கூடிய குளத்தை. இன்னொரு குளம் வந்து இடதுபுறமாக இருக்கிறத நான் ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சேன். நாங்கள் அதுக்கு மேலே போயிருந்து நாங்கள் அதை வீடியோ கவரேஜ் பண்ணலை. அதுவும் குளம். காரணம் என்ன, அந்த குளத்தோட கீழ்ப்பகுதி, உள்பகுதியில் கீழ்ப்பகுதியில் வந்து வயல் இருந்ததை நான் காமிச்சேன். அந்த வயல் வந்து இவ்வளவு பச்சை பசேல்னு இருக்கணும் அப்படின்னா உள்ள தண்ணி வந்து ஃபுல்லாக இருக்குது. ஆக ரெண்டு பக்கமும் தண்ணிங்க அவ்வளவு. இப்போ நம்ம போகிறோம் பாருங்க, எவ்வளோ பாருங்க, பக்கமாக இருக்குது பாருங்க. ஸ்டேட் ஹைவே, மாநில நெடுஞ்சாலை, திருச்செந்தூர் ஸ்டேட் ஹைவேல போய் நம்ம ஏறிட்டோம் சரிங்களா? இது ரைட் சைடு மன்னார்புரம் போகுது. இடது பக்கம் மிட்டதாரகுளம். கிட்ட வரும்போது பார்த்துடலாம். ஊர் தான் மிட்டதாரகுளம் ஊர் தெரியுது பார்த்தீங்களா? வலது பக்கம் அந்த பில்டிங் தான் தெரியுது பாருங்க. இதுதான் மிட்டதாரகுளம் பஸ் ஸ்டாப். அங்கேருந்து நம்ம நடந்து கூட வரலாம். ஸோ நல்ல ஒரு லேண்டு. உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள், இடத்த கொண்டு காணிக்கிறோம். விலையில் வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து கண்டிப்பாக ஏதாவது கொஞ்சம் குறைப்பாங்க, ரொம்ப குறைக்க மாட்டாங்க. தேவையானால் கால் பண்ணுங்கள். Thank you.